வணக்கம், நான் டாக்டர் நேத்ரா பாலகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன் ஐ ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன். ஸோ இப்போ வந்து நான் இன்னைக்கு பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கேட்ராக்ட், கண் புரை பற்றி. ஸோ கண் புரை அப்படின்னா என்னங்கிறத நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஸோ கண் கண்ணுக்குள்ளே வந்து லென்ஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. லென்ஸுங்கிறது வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு ஸ்ட்ரக்சர், அதாவது கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ நாளாக நாளாக வயசாக வயசாக என்ன ஆகும்னா அந்த லென்ஸ் மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா அதோட கலர் மாதிரி வெள்ளையாக மாறிடும், இல்லை கருப்பாக மாறிடும், இல்லை ப்ரௌனாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி மாறப்போ என்ன ஆகும்னா கரெக்டாக வந்து கண்ணுக்குள்ளே வெளிச்சம் போகாது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தால் கண்ணுக்குள்ளே ஈஸியாக வெளிச்சம் போகும். ஆனால் இரு கருப்பாயிடுச்சுன்னா, ஒயிட் ஆயிடுச்சுன்னா அதுக்குள்ளே வெளிச்சம் போகாமல் அப்படியே ஒப்பேக்காயி கண்ணுக்குள்ளே வெளிச்சம் போகாமல் அப்படியே கண்ணு மங்கலாகும். எதுவுமே நமக்கு வந்து சரியாக தெரியாது, குருட்டு குருட்டாயிடும், கிட்டத்தட்ட பிளைண்ட் ஆகிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயம் எல்லாருக்குமே. ஸோ இந்த கண் புரைங்கிற வந்து ஓரளவுக்கு தடுக்கலாம். கண்புரை வந்து யூஸ்வலாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு, அதாவது முதுமை வகையான கேட்ராக்ட் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதை தான் நம்ம யூஸ்வலாக பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்புரை வராமல் இருக்கிறதுக்கு ஓரளவு நம்ம ஏதாச்சும் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணலாம், கீரை வகைகள், காய்கறி வகைகள், ஃப்ரூட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டா ஓரளவுக்கு கண்புரை வராமல் நம்ம வந்து தடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்புரை வந்து அடிபட்டா கூட வரும். ஸோ அடிபடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஹெல்மெட் போடலாம், இல்லை வந்து கண்ணாடி போடலாம், இல்லை வைசர் போடலாம். இதெல்லாம் போட்டால் ஓரளவுக்கு தடுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு அயோடின் ட்ராப்ஸ்ன்னு சொல்லி ஒன்று அவைலபிளாக இருக்குது. இதை கூட நீங்கள் போட்டால் ஓரளவுக்கு தடுக்கலாம் அப்படின்றது சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைங்க, இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அதில் பெண் குழந்தைங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எம்ஆர் வேக்சின் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது மீசல்ஸ் மம்ஸ் ருபெல்லா வேக்சின் சொல்லிட்டு அது வந்து நைன்த் மந்த்ல நம்ம கரெக்டாக போடணும். இது போடலைன்னா அவங்களுக்கு வந்து கன்ஜெனிட்டல் ருபெல்லா கேட்ராக்ட்னு சொல்லி ஒரு டிசீஸ் வரும். ஸோ இது வந்துச்சுன்னா அவங்களுக்கு பொற கூட வரும். ஸோ இது வராமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம இந்த வேக்சின் வந்து நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டாசு வகைகள், பட்டாசு கண்ணில் வந்து பட்டாசு வெடிச்சிச்சுனாலோ இல்லை வந்து கண்ணுக்குள்ள ரசாயனம், ஆல்கலி, ஆசிடு இந்த மாதிரி ஏதாச்சும் கண்ணுக்குள்ளே போயிடுச்சுன்னா கூட கேட்ராக்ட் வரும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும். இது தடுத்தாலே ஓரளவுக்கு கேட்ராக்ட் வர வரது ஓரளவுக்கு நம்மளால தடுக்க முடியும். பட் நம்மளால சொல்ல முடியாது, வந்துடும். மேக்ஸிமம் எயிட்டி பர்சன்டேஜ் ஆன ஆளுங்களுக்கு வந்து கண் புரை வந்துடும். மெயினாக பார்த்தீங்கன்னா வயசு. ஸோ வயசாக வயசாக லென்ஸு கூட வயசாகும். ஸோ அதனால வந்து அந்த டிரான்ஸ்பரண்டி டிரான்ஸ்பரன்சி லாஸ்ட் ஆகி அப்படியே வந்து க்ளவுடியாக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்ராக்ட் சர்ஜரி தான் சொல்லுவாங்க. ரோபோட்டிக் லேசர் ஃபேக்கோ லேசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரொபோட்டிக் லேசர் லேசர் ஃபேக்கோ வந்து ரீசெண்டாக நம்ம ஹாஸ்பிட்டல் இப்போ ட்ரெண்ட்ஸில் வரக்கூடிய ஒரு விஷயம்தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தையல் இல்லாமல், அப்புறம் வந்து வலி இல்லாமல், ஊசி இல்லாமல் அந்த கேட்ராக்டை ஈஸியாக ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கேட்ராக்ட் வந்து ஈஸியாக வந்து ஒரு வேக்யூம்னால உறிஞ்செடுத்துடும். இதை வந்து ஒரு பெரிய கட்டில், அது ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு மிஷின் வந்து போய் கண்ணுக்குள்ளே அந்த கேட்ராக்டை வந்து உறிஞ்சி எடுத்துடும். ஸோ இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா தையல்லாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யூஸ்வலாக பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேஷன் தான். அப்புறம் கேட்ராக்ட் வகைகள்னு பார்த்தீங்கன்னா வந்து சாஃப்ட் கேட்ராக்ட், ஹார்ட் கேட்ராக்ட்னு சொல்லுவாங்க. சாஃப்ட்னா வந்து சாஃப்டாக மென்மையாக, அது வந்து வெள்ளையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ணுறது ஈஸி, ஆப்ரேஷன் செய்கிறவங்களுக்கும் ஈஸி. ஏன்னா வந்து ஈஸியாக அந்த ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் எனர்ஜி மூலியமாக அந்த கேட்ராக்டை உறிஞ்சி எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக உங்கள் வேலையை பார்க்குறதுக்கு போயிடலாம். ஆனால் கருப்பு கேட்ராக்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கஷ்டம். அதை வந்து ஈஸியாக ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து நம்ம ஒரு பெரிய கட் மூலியமாக தான் எடுத்து அந்த ஆப்ரேஷன் அப்படியே அந்த கருப்பு கேட்ராக்டை எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் தையல் போடுற மாதிரி ஆகிடும். ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி ஸ்டேஜ்லேயே ஆப்ரேஷன் பண்ணால் அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த கருப்பு கேட்ராக்ட் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து வேலைக்கு போகிறதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாயிடும், கொஞ்சம் ரெஸ்ட்லேயே இருக்கணும், ஹீலிங் கொஞ்சம் டிலே ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரோபோட்டிக் லேசர் ஃபேக்கோ மூலியமாக நம்ம வந்து கண்ணுக்குள்ளே இருக்க அந்த கருவிழி கருவிழியோட மெஷர்மெண்ட் எடுப்போம். அதுக்கப்புறம் கண்ணுக்குள்ள இருக்க லென்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லென்ஸோட மெஷர்மெண்ட் எடுத்து அப்புறம் கண்ணுக்குள்ளே எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து மடித்து போடத்தக்கக்கூடிய ஒரு லென்ஸை வந்து ஃபிட் பண்ணி கண்ணுக்குள்ளே டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு லென்ஸை வச்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக க தெரியும். அது மட்டுமா விதவிதமான லென்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து மஞ்சள் lenses, aspheric lenses, toric lenses அப்படின்னு சொல்லி பல விதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணி உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணி கண்ணுக்குள்ளே லென்ஸ் போட்டுக்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே ஆக்சுவலி கேட்ராக்ட் பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா நாளைக்கு எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஃப்ரீ கேம்ப் நடத்துகிறோம். ஸோ அதன் மூலியமாக உங்களுக்கு வந்து கண்புரை பற்றியும் அதோட ட்ரீட்மெண்ட் பற்றியும் அதோட ஆப்ஷன்ஸ் பற்றியும் லென்சஸ் பற்றியும் உங்களுக்கு டீட்டெயில்டான தகவல் கிடைக்கும். Thank you.
திமிர சிகிச்சைக்கு பிறகு பார்வை எப்படி செக்கப் பண்ணலாம்? ஒரு கண்ணு மூட வேண்டும். ஒரு மீட்டர் தூரத்தில் ரெண்டு விரல்கள் காமிச்சு எண்ணி படிக்க வேண்டும். கண்ணில் மருந்து எப்படி போட வேண்டும்? தலை மேலே தூக்க வேண்டும். மேல் ரப்பை துறக்க வேண்டும். ரெண்டு இன்ச்சு தூரத்தில் துள்ளி மருந்து போடலாம். அப்புறம் கண்ணாடி போட வேண்டும். நோயாளி டிவி மற்றும் புக்கு படிக்கலாமா? பழைய கண்ணாடி வச்சு படிக்கலாம். ராத்திரியில் கண்ணு, ஐ ஷீல்டு ஆகியவை எப்படி சுத்தம் பண்ணலாம்? கண்ணை எப்படி பாதுகாப்பு பண்ணலாம்? நோயாளியோட கையும் നിങ്ങളുടെ கையும் பഞ്ഞி மற்றும் ஸ்பிரிட்டு போட்டு சுத்தம் பண்ண வேண்டும். அதே ஸ்பிரிட்டு காட்டன் பயன்படுத்தி கண்ணுக்கு சுற்றும் துடைக்க வேண்டும்.
அதே ஸ்பிரிட் காட்டன் பயன்படுத்தி ஷீல்டின் ரெண்டு புறமும் சுத்தம் பண்ண வேண்டும். அப்புறம் ரெண்டு மைக்ரோபோர் சர்ஜிக்கல் டேப்பு வச்சு ஒட்ட வேண்டும். அடுத்த நாள் காலை இதை எடுத்து கண்ணாடி பகல் போட வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் டாக்டர் நேத்ரா பாலகிருஷ்ணன். ஸோ இன்றைக்கி என்ன பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோபோட்டிக் லேசர் ஃபேக்கோக்கு அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படியெல்லாம் கண்ணை பராம பராமரிக்கணுன்றதை பற்றி நான் பேச போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்கள் கை வந்து கண்ணு பக்கத்தில் படவே கூடாது. ஆப்ரேஷன் செஞ்ச க கண்ணு பக்கத்தில் கையோ ஹேண்ட் கர்ச்சிஃபோ இல்லை ஒரு ஏதாச்சும் டவலோ எதுவுமே கண்ணு பக்கத்தில் படவே கூடாது. அப்புறம் செகண்டாக பார்த்தீங்கன்னா வந்து சாஃப்ட் கேட்ராக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, சாஃப்டான ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் பண்ணக்கூடிய கேட்ராக்டில் வந்து ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமே வந்து நீங்கள் வந்து ஹெட் பாத் எடுத்துக்கலாம், தலை குளிச்சுக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து எங்கேயாச்சும் ஊருக்கு போகிறதுனால கூட போய்க்கலாம். எல்லாம் ரெகுலராக உங்கள் ஒர்க்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பட் ஹார்ட் கேட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து தலை குளிக்க முடியும். அப்புறம் வெளியில் போகிறதெல்லாம் டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் தான், உங்கள் வேலையுமே டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க, நான்வெஜ் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது ஆப்ரேஷன் பண்ணி பண்ணதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து நான்வெஜ் எடுத்துக்கலாம். அண்ட் நீங்கள் ரெகுலராக நீங்கள் என்ன சாப்பிட்டுட்டு இருந்தீங்களோ அதே கண்டினியூ பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிபி, சுகர் அந்த மாதிரி ஏதாச்சும் முன்னாடி இருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸ்டாப் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஹார்ட்டுக்கு ஏதாச்சும் மாத்திரை எடுத்துகிட்டு இருந்தீங்க அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துக்கிட்டு இருக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் வந்து எப்படி வந்து கண்ணில் வந்து ட்ராப்ஸ் ஊற்றணுன்றதை நம்ம சொ கிளியராக சொல்லணும். எப்படின்னா வந்து ரிலேட்டிவ்ஸ் வந்து நல்லா வந்து ஹேண்டை வந்து டேப் வாட்டரில் வாஷ் பண்ணி சோப்பு போட்டு கை கழுவுனதுக்கப்புறம் எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பேஷண்ட்டோட ஐலிடை வந்து கொஞ்சம் நல்லா தூக்குனதுக்கப்புறம் ஒரே ஒரு ட்ராப்பு சொட்டு மருந்து சொட்டு வந்து கண்ணுக்குள்ளே ஒரு ஜஸ்ட் ஒரு ரெண்டு அங்குல தூரத்தில் வந்து வச்சுட்டு ஒரு ட்ராப் ஊற்றினா கூட போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிப் இருக்கு இல்லையா, அந்த நுனியில் வந்து தொடவே கூடாது. அந்த பாட்டில் நுனியில் வந்துட்டு உங்கள் கையோ எதுவுமே படக்கூடாது. பேஷண்ட்டோட வேறு ஏதாச்சும் பாட்டோ எதுவுமே தொடக்கூடாது. ஏன் ஏன் சொன்னீங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ் பரவுறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு நைட் ஆனாலே வந்து கண்ணை சுற்றி இருக்கிற இடத்த வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். அது எப்படி க்ளீன் பண்ணணுன்னா ஏதாச்சும் காட்டனோ இல்லை
ஒரு காஸ் பேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு வந்து ஸ்பிரிட் எல்லா ஏதாச்சும் முக்குனதுக்கப்புறம் கண்ணை சுற்றி இருக்கிற இடம், ஐலிட்டு, கண்ணு கண்ணுக்குள்ளே இருக்க இடம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம், அது மட்டும் இல்லை ஒரு ஐ பேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க ஒரு பச்சை கலரில். அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கண் கண்ணில் போட்டுட்டு கண்ணை வந்து மூடினு கண்ணை கண்ணை க்ளோஸ் பண்ணிக்கணும். ஓகே, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் படுத்துக்கலாம் நம்ம. ஸோ இது எதுக்குன்னா ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி. ஸோ நம்ம தெரியாமல் நைட்டு வந்து நம்ம கை வந்து கண்ணுக்கு மேலே படும், அதெல்லாம் வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு தாங்க தான் இதை யூஸ் பண்ணுறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிலேட்டிவ்ஸ் வந்து டெய்லி வந்து கண் பார்வை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம நம்மளே செக் பண்ணிக்கலாம். எப்படி செக் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பேஷண்ட்டுக்கிட்ட ஒரு கண்ணை மூட சொல்லிக்கணும். ஆப்ரேஷன் பண்ண கண்ணால் வந்துட்டு நம்ம பார்க்கணும். ஸோ பேஷண்ட் ரிலேட்டிவ்ஸ் எப்படி காட்டுவாங்கன்னா, வ கண் கை விரல்கள் காட்டணும். எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு விரல் தெரியுதா, ரெண்டு விரல் தெரியுதா, மூணு விரல் தெரியுதா, நாலு விரல் தெரியுதா அப்படின்றத கேட்டு ஓரளவுக்கு டெய்லி வந்து விஷன் இம்ப்ரூவ் ஆகிறதா இல்லையான்றதை செக் பண்ணிக்கலாம். ஒரு வேளை மங்கலாக இருக்குது, இல்லை முன்னாடிக்கும் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து காட்டணும். அது மட்டும் இல்லாமல் திடீர்னு ரொம்ப வலி, கண்ணில் ரொம்ப வலி எடுக்குது, இல்லை கண்ணு ரொம்ப செவந்து போகுது அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு வாட்டி காட்டிக்கிறது பெட்டர். ஸோ எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுங்க. ம் thank you. ம்.
ரோபோட்டிக் லேசர் போகிற புது அறுவை சிகிச்சை, Modern technique of robotic laser phaco emulsification surgery. இங்கே ஊசி, கட்டு, தையல், பிளேடு, வலி, படுக்கல் ஒன்றுமே கிடையாது. நோயாளி படுக்கையில் படுக்குகிறார், மைக்ரோஸ்கோப்பு தொடங்குகிறார், லேசர் டியூன் பண்ணுகிறார். துள்ளி மருந்தினால் கண்ணு மரத்து போகிறது, கண்ணு ஸ்டெர்லைஸ் பண்ணுகிறார், கண் தவிர பாக்கி பாகம் மூடுகிறார், ஸ்பெக்குலம் வச்சு கண்ணு திறக்கிறது, வேக்யூம் டெக்னிக்கல் கண்ணினை ஸ்டெடியாக வைக்கிறது, பெம்டோ லேசர் ஆரம்பிக்கிறார். கண் பவர்னை பொறுத்து லேசர் போடு போடுகிறது, முன்னாடியே டியூன் பண்ணி வைக்கிறது, மைக்ரோஸ்கோப் மற்றும் ஸ்க்ரீனில் பார்க்குகிறார், மானிட்டர் பண்ணுகிறார், கருவிழியில் ரெண்டு ஓட்டா போடுகிறார், ஆன்டீரியர் கேப்சூலில் கேப்சூலர் எக்ஸஸ் மற்றும் பொறையை கட் பண்ணி ஆறு பாகங்களை பாகிக்கிறார். Dividing into six pieces. Anterior கேப்சூல்னா பதினொன்று மைக்ரோனும் போஸ்டீரியர் கேப்சூல்னா மூணு மைக்ரோனும் உண்டு. வெரி தின். ஒரு முடியோட ஒரு கண் ஒரு நம்ம ஹேரிൻ്റെ சைஸு ஃபிஃப்டி மைக்ரோன், ஒரு பேப்பரிൻ്റെ சைஸு திக்னஸ் செவன்ட்டி மைக்ரோன். ஒரு முடியோட பத்தில் ஒன் ஒரு சைஸு தான் capsule. So safety of margins very less. ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியிருக்கு. சேஃப்டி ஆஃப் மார்ஜின்ஸ் ரொம்ப கம்மி. இங்கே லேசர் ரொம்ப useful. Complication is very less. அப்புறம் லேசர் கருவி கண்ணுன்னு எடுக்கிறார். பாக்கி உள்ள ப்ரொசீஜர் சாதாரண ஃபேக்கோ மாதிரி தான். விஸ்கோ இட்டு கருவிழி காஞ்சி போகாத பார்க்குகிறார். ஒரு மில்லிமீட்டர் முதல் டூ பாயிண்ட் எயிட் ரெண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர் வரை சைஸுள்ள ரெண்டு ஓட்டை கருவிழியில் போடுகிறார்.
கோகசிவ் விஸ்கோ மருந்துகள் கண்ணில் கோணியில் போடுகிறார், அப்புறம் கண்ணுக்குள்ளே போடுகிறார். கேப்சூல் வெளியிലേക്ക് எடுக்கிறார். லிம்ஸ் போர்சப்ஸ் சின்ன சைடு போட்டு வழி உள்ளே போடுகிறார். ஹைட்ரோடிசெக்ஷன் அண்ட் ஹைட்ரோ டீலினேஷன் பண்ணுகிறார். கேப்சூலு, லென்ஸு, கார்டெக்ஸ் എന്നിവ செப்பரேட் பண்ணுகிறார். ஓரோ டிவிஷனும் லோலிபாப் பண்ணி தண்ணியாக்கி வெளியில் எடுக்கிறார். லென்ஸிൻ്റെ கோர்டெக்ஸ் இரிகேஷன் ஆஸ்பிரேஷன் மோடு வழி வெளியில் எடுக்கிறார். கேப்சூல் போலிஷ் பண்ணுகிறார். நிறைய கஷ்டமுள்ள கண்ணுகளும் உண்டு. All eyes are not similar. Intumescent cataract, hard cataract, fibrous capsule എന്നിവ സ്പെഷ്യൽ ടെക്നിക്ക് பயன்படுத்த வேண்டும். ചെറിയ പീപ്പിൾ, സ്മോൾ പീപ്പിൾ ഇരുന്നാൽ ഐറിസ് റിട്രാക്ടർ பயன்படுத்தണം. പഴുതടഞ്ഞ capsule, dehiscence of the capsule ഇരുന്നാൽ എൻഡോ ക്യാപ്സുലർ റിങ് பயன்படுத்த வேண்டும். கேப்சுலர் பேக்கில் விஸ்கோ இன்ஜெக்ட் பண்ணுகிறார். ഓരോ ഡിവിഷനും lens is divide into six piece. ഓരോ ഡിവിഷനും மெதுவாக பக்கத்தில் உள்ள ஸ்ட்ரக்சர்ஸிന് டேமேஜ் வராமல், ஆன்டி கேப்சூல் ரிம் டேமேஜ் வராமல், போஸ்டீரியர் கேப்சூல் டச் பண்ணாமல் எடுக்க வேண்டியிருக்கு. Very very thin, I already told you. இப்போது லேட்டஸ்ட் மைக்ரோஸ்கோப் இருக்குது, ஹை மேக்னிஃபிகேஷன், லேட்டஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். அதனால் the chances of complication very very less. ஒரு எக்ஸ்பர்ட் சர்ஜனை இது வெரி சிம்பிள் தான். ഒരു ചില സമയങ്ങളിൽ ഫസ്റ്റ് പീസ് എടുക്കാൻ കഷ്ടമായി വരலாம். ரொம்ப அக்ரெசிவாയിട്ട് we should not rotate the nucleus. Zonular weakness may be there. So judiciously each step should be done. The last the piece is uh, getting removed. ഇഞ്ചക്ടറിൽ മടക്കി വെച്ചിരിക്കും ലെൻസ് കണ്ണിൽ ഇഞ്ചക്ട് പോടുகிறார். അതിന് മുന്നാടി വിസ്കോലാസ്റ്റിക് ക്യാപ്സുലർ ബാഗിൽ പോടുகிறார். அப்புறம் உடனடி லென்ஸு அன்ஃபோல்ட் ஆகுகிறார். അതിന് മുന്നാടി ലെൻസ് ക്യാപ്സൂളെല്ലാം நல்லா പോളിഷ് பண்ணி சரியாக்கி வைக்குகிறார். Now the lens உள்ளே போடுகிறார்.
அப்புறம் உடனடி லென்ஸு அன்ஃபோல்ட் ஆகிறால் லென்ஸை ரொட்டேட் பண்ணி சரியான இடத்தில் போடுகிறது. லென்ஸின் சுற்றும் உள்ள விஸ்கோ எலாஸ்டிக்கை வெளியே எடுக்கிறார். கண்ணில் பிஎஸ்எஸ் என்ற தண்ணியும் காற்றும் போடுகிறது. ரெண்டு ஓட்டைகளும் ஹைட்ரேஷன் பண்ணி அடைக்கிறார். இப்போது pre loaded intraocular lenses are available. Acrylic, collamer, silicone, HEMA லென்ஸுகள் கிடைக்கிறது. Monofocal lenses, multifocal, trifocal, intermediate, E D O F, accommodative, aspheric, yellow லென்ஸுகள் இப்போ கிடைக்கும். எல்லா பேஷண்ட் எல்லா லென்ஸும் பயன்படுத்த முடியாது. ரெட்டினல் டேமேஜ் உள்ள பேஷண்ட் ஒரு சில லென்ஸ் பயன்படுத்தக்கூடாது. சில குறைகளுள்ள கண்ணுகளை எல்லா லென்ஸ் பண்ண முடியாது. Chromatic spherical aberration and aberration, glare എന്നിവ മാക്സിമം കമ്മിയാக்க വേണ്ടിയിരിക്കുന്നത്. അടുത്തത് லேசர் பயன்படுத்தாத சாதாரண ஃபேக்கோ புரை சிகிச்சை பார்க்குகிறார். Here no femto laser, without femto laser. இங்கே லேசர் பயன்படுத்த மாட்டேன். பாக்கி எல்லா ஸ்டெப்பும் ஒரே மாதிரி தான், ஒரே ப்ரொசீஜர் தான், ப்ரிப்பரேஷனும் ஒரே மாதிரி தான். துணி மருந்து போட்டு கண்ணு மரத்து போகிறார், கண்ணு ஸ்டெர்லைஸ் பண்ணுகிறார். கண் தவிர பாக்கி இடம், பாக்கி உள்ள பா பார்ட்ஸ் எல்லாம் துணி போட்டு கவர் போடு போடுகிறார், கவர் பண்ணுகிறார். ஸ்பெக்குலம் போட்டு கண்ணு திறக்குகிறார். பதினஞ்சு டிகிரி ஃபிஃப்டீன் டிகிரி நீடில் பயன்படுத்தி சைடு போட்ட என்ட்ரி பண்ணுகிறார். மெதிலும் ப்ளூ என்ன இங்கு போட்டு கேப்சூல் ஸ்டெயின் பண்ணுகிறார். ஜாஸ்தி உள்ள ஸ்டெயின் க்ளீன் பண்ணுகிறார். ஒரு மில்லிமீட்டர் முதல் two point eight millimetre size உள்ள ஓட்டா கருவியில் போடுகிறது. விஸ்கோலாஸ்டிக் நல்லா ஃபில் பண்ணி ஆன்டீரியர் ஃபோம் நல்லா ஃபோம் பண்ணி கேப்சுலர் எக்ஸஸ் என்ன ப்ரொசீஜர் பண்ணுகிறார். கண்டினியூஸ் கர்விலீனியர் கேப்சுலர் எக்ஸஸ். இதில் capsular rim will be very strong. It will prevent the cutting of the side and prevent the vitreous loss. Any time during the procedure and the capsular capsule may be go into the side, it may cut to, it may go to the back. That should be prevented. Much surgical experience is required for the surgeon. ஜாஸ்தி உள்ள ஸ்டெயின் ரிமூவ் பண்ணுகிறார். கருவிழி சுத்தம் பண்ணுகிறது. கண்ணில் விஸ்கோ போடுகிறது. இந்த புறா ரொம்ப சாஃப்டான, very immature, it's hyper mature, very soft, friable. Phaco பண்ணி இது வெளியில் எடுக்கிறார். Each part, each division is removed.
இந்த சாஃப்ட் கேட்டராக்டு വളരെ ഈസി ആയിട്ട് നമുക്ക് ஃபேக்கோ பண்ணி வெளியில் எடுக்க முடியுது. എന്നാൽ ஹார்ட் கேட்டராக்ட் பல ஸ்டேஜஸ் ஆஃப் கேட்டராக்ட்ஸ் இருக்குது. Grade one two three four. Grade one two ரொம்ப ஈஸி. கிரேடு த்ரீ ஃபோர் எல்லாம் மெனி டைம்ஸ் ஃபேக்கோ நம்ம அட்டெம்ப்ட் பண்ண மாட்டேன். Some other procedure will be attempted. ഓരോ പീസും residual cortex should be removed, otherwise there will be glaucoma. Capsule polishing mm, will be done before putting the lens, otherwise there will be posterior capsular opacification chances are, are there. It is called P C O, posterior capsular opacification, or after cataract. The good polishing will prevent that one. Capsular bag cocosi and viscoelastic போட்டு capsular bag நிறைக்கிறது, fill பண்ணுகிறது. There are little cortical matter still there, that is also removed. We are putting viscoelastic, we are fill the bag with viscoelastic. பதிமூணு மில்லிமீட்டர் உள்ள லென்ஸு மடக்கி இன்ஜெக்ட் பண்ணுகிறது. லென்ஸு ஆட்டோமேட்டிக்காக அன்ஃபோல்ட் ஆகிறது. லென்ஸை ரொட்டேட் பண்ணி சரியான இடத்தில் வைக்கிறது. பைலோகார்பின் மற்றும் ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ட் பண்ணுகிறது. இரிகேஷன் ஆஸ்பிரேஷன் மோடு வச்சு கண்ணு சுத்தமாக சுத்தம் பண்ணுகிறது. ரெண்டு ஓட்டைகளுக்கு ஹைட்ரேஷன் பண்ணி அடைக்கிறது. கண்ணின் ப்ரெஷர் செக்கு பண்ண வேண்டும். ஆயின்மெண்ட்டு மட்டும் கட்டு ஒரு மணி நேரம் வைக்கலாம். அப்புறம் கண்ணு டெஸ்ட் பண்ணி கண்ணாடி போட்டு வீட்டிലേക്ക് அ அனுப்புகிறது. அஞ்சு நாள் கழிஞ்சு ஆஃப்டர் ஃபைவ் டேஸ் தலைக்கு குளிக்கலாம். உடம்பு குளி உடனடி ஆரம்பிக்கலாம். மூணு நாள் கழிஞ்சு செக்கப்னு வர வேண்டி இருக்குது. அந்த விஸ்கோலாஸ்டிக் அதாவது ரிமைனிங் இருந்தாலும் அது ஆன்டி கேப்சூல்னு லென்ஸ் முன்னாடி முன்னாடி எல்லாம் நல்லா க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ ஹைட்ரேஷன் பண்ணி ரெண்டு ஓட்டைகளும் வைக்கிறது. It is to prevent the wound leakage. Side port and main entry should be sealed. கண்ணில் ப்ரெஷர் பார்க்குறார்.